உம்முடைய திருவார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும்படியாக இங்கே கூடி வந்திருக்கிறோம். உம்முடைய வார்த்தைகள், நீர் மனிதருக்கு சொன்ன வார்த்தைகள், அவைகளெல்லாம் வெறும் வார்த்தைகள் அல்ல, மனிதனுடைய செயல்பாட்டிற்கான வார்த்தைகள். இன்றைக்கு நாங்களும் உம்முடைய வார்த்தைகளை கேட்கிறவர்களாக மாத்திரமல்ல, இந்த வார்த்தைகள் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை உணர்த்துகிற வார்த்தைகளாக எங்களுக்கு விளங்க நீர் கிருபை செய்ய விடமா மன்றாடுகிறோம். கூடியிருக்கிற ஒவ்வொருவருக்காக வேண்டிக் கொள்கிறோம். நீர் பேசும், நாங்கள் கேட்கிறோம். மீட்பர் இயேசுவின் மூலமாய் ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் பரலோக பிதாவே, ஆமென். இறங்கி செல். யாத்திராகமம் பத்தொன்பதாம் அத்தியாயத்திலே இரண்டு முறை கடவுள் மோசேயிடம் சொல்லுகிற வாக்கியங்கள், நீ இறங்கிச் செல். பத்தொன்பது இருபத்தி ஒன்று, பத்தொன்பது இருபத்தி நான்கு. இந்த இறங்கி செல் என்கிற இந்த வாக்கியத்தை சுற்றி அமைந்துள்ள நிகழ்வுதான் நம்முடைய இன்றைய தியானமாக இருக்கிறது. சற்று பின்னணியை நாம் நினைப்பூட்டிக் கொள்ள அழைக்கப்படுகிறோம். பதினேழாம் அத்தியாயம் சற்று சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகளின் பதிவாக அமைந்திருக்கிறதை நம்மால் காண முடியும். அமலேக்கியரோட கூட நடைபெற்ற போர், அந்த போரிலே இவர்கள் பெற்றுக்கொண்ட வெற்றி. நீங்கள் இந்த யாத்திராகமத்தை படித்துக் கொண்டு வருகிற பொழுது மோசே வழிநடத்தி கொண்டு வருகிற அந்த நிகழ்விலே இன்னொரு புது கேரக்டர், அடுத்த லீடர் யார்? யோசுவா. யோசுவாவினுடைய அறிமுகம் இந்த பதினேழாம் அத்தியாயத்திலே தான் வருகிறது. First mention of Joshua. மோசேக்கு பின் இஸ்ரவேலின் தலைவனாக இருப்பதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட யோசுவா திருமறை வரலாற்றில் முதன் முதலாக இங்கே தோன்றுகிறதை நாம் காணுகின்றோம். பதினேழாம் அத்தியாயம் ஒன்பதாம் வாக்கியத்திலே ஆண்டவர் ரட்சிக்கிறார் என்பது யோசுவாவின் பெயர் விளக்கம். பின்னாளிலே கானான் தேசம் முழுவதையும் போரிட்டு ஜெயித்து வசப்படுத்துகிற யோசுவா இங்கு முதன் முதலாக இராணுவ பணியிலே தோன்றுகிறதை நாம் காணுகின்றோம். மோசே அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை யோசுவாவிடத்திலே கொடுக்கிறதை நாம் அந்த பதினேழாம் அத்தியாயத்திலே படிக்க முடியும். So first mention of Joshua, first intercession of Moses for Israel. Israel மக்களுக்காக கடவுளத்திலே மன்றாடுகிற மன்றாட்டு பதினேழாம் அத்தியாயத்தினுடைய பதினோராம் பனிரெண்டாம் வாக்கியங்களிலே நாம் படிக்கிறோம். மோசே தன் கையை ஏறெடுத்திருக்கையில் இஸ்ரவேல் மேற்கொண்டார்கள். அவன் தன் கையை தாழ விடுகையில் அமலேக்கு மேற்கொண்டான். மோசேயின் கைகள் அசந்து போயிற்று. அப்பொழுது அவர்கள் ஒரு கல்லை கொண்டு வந்து அவன் கீழே வைத்தார்கள். அதன் மேல் உட்கார்ந்தான். ஆரோனும் ஊரும் ஒருவன் ஒரு பக்கத்திலும் ஒருவன் மறுபக்கத்திலும் இருந்து அவன் கைகளை தாங்கினார்கள். இவ்விதமாய் அவன் கைகள் சூரியன் அஸ்தமிக்கும் வரைக்கும் ஒரே நிலையாய் இருந்தது. இங்கே கடவுளுக்கு நேராக மோசே மன்றாடுகிற மன்றாட்டு, first intercession of Moses of Israel. அடுத்ததாக first part of Bible to be written. இது அப்படியே உண்மையானது அல்ல, ஒரு குறிப்பு அப்படி சொல்லுகிறது. பதினேழாம் அத்தியாயத்தின் பதினான்காம் வாக்கியத்தில் நாம் படிக்கிறோம். பதினேழு பதினான்கிலே, பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, இதை நினைவு கூறும் பொருட்டு நீ ஒரு புத்தகத்தில் எழுதி என்று சொல்லப்படுகிற first part of Bible to be written. இது ஒரு கூடுதலான குறிப்பு தானே ஒழிய இதிலே நிரூபணம் இல்லை. நினைவு கூறும்படி ஒரு நூலிலே எழுதிவை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. First reference to God as Jehovah Nissi. பதினேழாம் அத்தியாயத்தின் பதினைந்தாம் வாக்கியத்தில் படிக்கிறோம். பதினேழு பதினைந்து,
மோசே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவா நிசி.
யெகோவா நிசி என்று பெயரிட்டு. எனவே first mention of Joshua, first intercession of Moses for Israel, first part of Bible to be written, first reference to God as Jehovah Nissi. அதைத் தொடர்ந்து மோசே தன் குடும்பத்தோடு இணைகிறதை நாம் அங்கே காணுகின்றோம். நமக்கு நல்லா தெரியும், சீனாய் அடிவாரத்திலே கடவுள் மோசேயை அழைக்கிறார். மோசே நான் போயிட்டு என் ரெஸ்பான்சிபிலிட்டிலாம் சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படிலாம் போனதா எங்கும் குறிப்பில்லை. அப்படியே மோசே புறப்பட்டு போனதை நாம் காணுகின்றோம். பதினெட்டாம் அத்தியாயத்திலே இந்த நிகழ்வு நடைபெறுகிறதை நம்மால் காண முடிகிறது. பதினெட்டாம் அத்தியாயத்தின் ஐந்தாம் வாக்கியத்திலே நாம் படிக்கிறோம்.
மோசேயின் மாமனாகிய எத்திரோ மோசேயின் குமாரரோடும் அவன் மனைவிகளோடும் கூட அவன் பாளையம் இறங்கி இருந்த தேவ பர்வதத்தினிடத்தில் வனாந்தரத்துக்கு
மறுபடியும் ஃபேமிலி அங்கே ஒன்றாக சேருகிறதை நாம் காணுகின்றோம். தன் மாமனாரை அங்கே சந்திக்கிறார். ஏழாம் வாக்கியத்திலே தாழ்ந்து பணிந்து கொள்கிறதை நாம் காணுகின்றோம். தன்னுடைய மனைவி சிப்போரா, மகன்கள் கெர்சோம், எலியேசர் ஆகியோரை மோசே அங்கே சந்திக்கிறதை நாம் காணுகின்றோம். யாத்திராகமத்தின் புத்தகம் இரண்டாம் அத்தியாயம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வாக்கியங்களிலே நாம் காணுகின்றோம். மோசே கடவுளுடைய அழைப்பை ஏற்று எகிப்திற்கு சென்று விடுகிறதை நாம் காணுகின்றோம். இஸ்ரேல் மக்களை மீட்டு வழிநடத்தி வந்ததை அவருடைய குடும்பத்தார் அறிந்திருந்தார்கள். பதினெட்டாம் அத்தியாயம் எட்டாம் வாக்கியத்திலே இவர்கள் மோசே இப்படி அனுப்பப்பட்டிருக்கிறார் என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள். சீனாய் மலை அடிவாரத்திலே எகிப்திலிருந்து புறப்பட்டு மூன்று மாதம் கழித்து அவர்கள் முதல் முதலாக அங்கே பாளையம் இறங்குகிற காட்சி சொல்லப்படுகிறது. இங்கு மூன்று மிக முக்கியமான நிகழ்வுகள் நடைபெறுகின்றன.
இறங்கி செல் என்று அந்த ஒரே ஒரு வார்த்தையை நாம் சிந்தித்து செல்ல முடியாது. இதற்கு பின்னால் இருக்கிற மிகப்பெரிய ஒரு பின்னணியை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சீனாய் மலை அடிவாரத்திலே எகிப்திலிருந்து புறப்பட்டு மூன்று மாதம் கழித்து இஸ்ரேல் மக்கள் பாளையம் இறங்கினார்கள். இங்கு மூன்று மிக முக்கியமான நிகழ்வுகள் நடைபெறுகின்றது. முதலாவதாக பத்து கட்டளைகள் அங்கே கொடுக்கப்படுகிறது. The commandment of the new law. இது எதற்கானது என்று சொன்னால் ஐக்கியத்தின் அவசியம் அங்கே சொல்லப்படுகிறது. இந்த எல்லா மக்களும் இந்த கட்டளைகள் எல்லாம் கை கொண்டு கடவுள் ஒருவருக்கே சொந்த மக்களாக இவர்கள் இருக்க வேண்டும், இவர்கள் தங்களுக்குள்ளே ஒரு நல்ல ஐக்கியத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்பட்டது இந்த பத்து கட்டளைகள். இரண்டாவது நிகழ்வு, மோசே கடவுளுடைய பர்வதத்திற்கு ஏறி சென்ற பிறகு இங்கே ஆரோனும் ஆரோனோடு இருந்தவர்களும் என்ன செஞ்சிட்டாங்க? பொன் கன்றுக்குட்டியை செய்து விட்டார்கள். The corruption of the golden calf. இங்கு நடைபெறுகிற இன்னொரு காரியம் என்னவென்று சொன்னால் ஐக்கியத்தின் அழிவு. பத்து கட்டளைகள் கொடுக்கப்படுகிற பொழுது ஐக்கியத்தின் அவசியத்தை கடவுள் அங்கே உணர்த்துகிறார். மோசே பர்வதத்திற்கு ஏறி சென்ற பொழுது ஆரோனும் அவனோடும் இருந்தவர்கள் செய்த அந்த செய்கை, தங்களுக்கென்று பொற்கன்று குட்டியை உருவாக்கிற பொழுது ஐக்கியத்தின் அழிவை நம்மால் அங்கே காண முடிகிறது. அதற்கு பிறகு நடைபெறுகிற நிகழ்வு, ஆசரிப்பு கூடாரம் அமைக்கப்படுகிறது. The construction of the tabernacle. இது ஐக்கியத்தின் மறுசீரமைப்பு. ஐக்கியத்தின் அவசியம் பத்து கட்டளைகள் வழியாக கொடுக்கப்படுகிறது. ஆரோனும் அவனோடு இருந்தவர்களும் பொன்கன்குட்டிகளை செய்த பொழுது ஐக்கியத்தின் அழிவு இருக்கிறது. மீண்டுமாக ஆசரிப்பு கூடாரத்தை கடவுள் சொல்ல மோசே நிறைவேற்ற அங்கே ஐக்கியம் மறுசீரமைப்பு செய்யப்படுகிறது. இந்த சீனாய் மலை அடிவாரத்திலே மூன்று மாதங்கள் கழித்து அவர்கள் பாளையம் இறங்கின பொழுது மூன்று மிக முக்கியமான நிகழ்வுகள் அங்கே நடைபெறுகிறதை நாம் காணுகின்றோம். இப்பொழுது இறங்கிச் செல் என்று கர்த்தர் சொல்லுகிறதை நாம் காணுகின்றோம். பத்தொன்பதாம் அத்தியாயத்தின் பத்தாம் வாக்கியத்திலே, பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஜனங்களிடத்தில் போய் இன்றைக்கும் நாளைக்கும் அவர்களை பரிசுத்தப்படுத்து, அவர்கள் தங்கள் வஸ்திரங்களை தோய்த்து அவர்களை நீ ஆயத்தப்படுத்து என்று சொல்லுகிறதை நாம் காணுகின்றோம். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் அத்தியாயத்தின் இருபத்தி ஓராம் வாக்கியத்திலே, அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, ஜனங்கள் பார்க்கிறதற்கு எல்லையை கடந்து கர்த்தரிடத்தில் வராதபடிக்கும் அவர்களில் அநேகர் அழிந்து போகாதபடிக்கும் நீ இறங்கி போய். பத்தொன்பதாம் அத்தியாயத்தின் இருபத்தி நான்காம் வாக்கியத்திலே கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இறங்கி போ. முப்பத்தி இரண்டாம் அத்தியாயம் ஏழாம் வாக்கியத்திலே, அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இறங்கி போ, எகிப்து தேசத்திலிருந்து நீ நடத்தி கொண்டு வந்த உன் ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள்.
ஏன் ரிப்பீட்டடா இறங்கிப்போ இறங்கிப்போ என்று கடவுளுடைய வார்த்தை மோசேக்கு சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால் கடவுளுடைய தீவிரத்தை அது காட்டுகிறது. நீ இறங்கிப்போ, நீ இறங்கி செல் என்று கடவுள் மறுபடியும் மறுபடியும் மோசேக்கு சொல்லுகிற இந்த குரலுக்கு அவ்வளவு அர்த்தமும் அவ்வளவு ஆழமும் இருக்கிறது. இந்த குரல் முழு மனித சமுதாயத்தை தொடுவதற்காக கொடுக்கப்படுகின்ற கட்டளை. நீ இறங்கி போ என்று மோசேயோடு சொன்னது ரொம்ப சாதாரண ஒரு ஸ்டேட்மெண்ட் அல்ல, ஒரு ஸ்வீப்பிங் ஸ்டேட்மெண்ட் இல்லை. இதற்கு பின்னால் ஒரு பெரிய அர்த்தம் இருக்கிறது, ஆழம் நிறைந்த ஒரு சொல்லாக இருக்கிறது. இறங்கி சென்று மோசே பெற்ற அனுபவங்கள் நமக்கு நன்றாக தெரியும். பதினான்காம் வாக்கியத்திலே மக்களை அவன் தூய்மைப்படுத்துகிறான். இருபத்தி ஐந்தாம் வாக்கியத்திலே கடவுளின் எச்சரிக்கையை அவர்களுக்கு அவன் அறிவிக்கிறான். முப்பத்தி இரண்டாம் அத்தியாயம் பத்தொன்பதாம் வாக்கியத்திலே சினம் மூண்டு கற்பனை பலகைகளை மோசேயை போட்டு உடைக்கிறான். அவன் இறங்கி சென்ற பிறகு நடைபெறுகின்ற மூன்று காரியங்கள் அங்கே சொல்லப்படுகிறது. இந்த குரல் எதற்காக? அது ஆயத்தப்படுத்துகிற குரல், கடவுளின் விருப்பத்தை நிறைவேற்ற கொடுக்கப்படுகிற குரல், மக்களை எச்சரிக்க வெளிப்பட்ட குரல். இன்றைக்கு இந்த லெந்து காலத்திலே இறங்கி செல் என்று சொல்லப்படுகிற வார்த்தை வெறுமனே மோசேக்காக மட்டும் சொல்லப்பட்ட வார்த்தை அல்ல. மோசேயின் மூலமாக இஸ்ரேல் மக்களுக்கு சொல்லப்பட்ட அதே செய்தி இன்றைக்கு நமக்கு நினைப்பூட்டப்படுகிறது. அது ஆயத்தப்படுத்துகிற குரல், கடவுளுடைய விருப்பத்தை நிறைவேற்ற நமக்கு கொடுக்கப்படுகிற குரல், மக்களை எச்சரிக்க வெளிப்பட்ட குரல். இந்த பகுதி நியாயப்பிரமாணம் பற்றி கூறுவதிலே மிக சுருக்கமாக நான் ஒரு சில காரியங்களை மட்டும் இங்கே சொல்ல நான் விரும்புகிறேன். இந்த கற்பனைகள், கட்டளைகள் என்பது மனிதன் நிறைவேற்ற வேண்டும் என்று கடவுள் எதிர்பார்க்கிற நீதியான செய்கைகள். இருபதாம் அத்தியாயம் ஒன்று முதல் இருபத்தி ஆறு வரை உள்ள வாக்கியங்களிலே இந்த கற்பனைகளை குறித்து நாம் காண்கிறோம். இவைகள் மனிதன் நிறைவேற்ற வேண்டும் என்று கடவுள் எதிர்பார்க்கிற நீதியான செயல்கள். இரண்டாவதாக நியாய தீர்ப்புகள், முறைமைகள். ஒன்று முதல்ல கட்டளைகள், இரண்டாவதாக முறைமைகள், நியாய தீர்ப்புகள். இஸ்ரவேலின் சமுதாய வாழ்வை கட்டுப்படுத்துகிற ஒன்றாக இந்த முறைமைகள் அங்கே சொல்லப்படுகிறது. இருபத்தி ஓராம் அத்தியாயத்தின் முதல் வார்த்தை, இருபத்தி நான்காம் அத்தியாயத்தின் பதினோராவது வாக்கியம். கட்டளைகள், முறைமைகள். மூன்றாவதாக நியமங்கள். இந்த நியமங்கள் எது என்று சொன்னால் இஸ்ரவேலரின் சமய வாழ்வை குறிப்பிட்டு சொல்லுகிற நியமங்கள். இருபத்தி நான்காம் அத்தியாயம் பனிரெண்டாம் வாக்கியம் முதற்கொண்டு முப்பத்தி ஓராம் அத்தியாயம் பதினெட்டாம் வாக்கியம் வரை அமைந்திருப்பவை. கட்டளைகள், முறைமைகள், நியமங்கள் இவைகள் அங்கே மக்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த நியாயப்பிரமாணத்திலே சுமார் ரெண்டாயிரத்து எழுநூறுக்கும் மேற்பட்ட கட்டளைகள் அடங்கியிருக்கிறது. இந்த நியாயப்பிரமாணத்திலே சுமார் இரண்டாயிரத்து எழுநூறுக்கும் மேற்பட்ட கட்டளைகள் அங்கே அடங்கியிருக்கிறது. இந்த நியாயப்பிரமாணம் என்ன விளைவுகளை ஏற்படுத்தியது? இந்த நியாயப்பிரமாணத்திலே நியாயப்பிரமாணத்தினாலே என்ன விளைவுகள் ஏற்பட்டன என்று பார்க்கிற பொழுது எல்லாரும் குற்றமுள்ளவர்கள் என்று தீர்ப்பு சொல்கிற ஒன்றாக தான் இந்த நியாயப்பிரமாணம் இருந்தது. எல்லாரும் குற்றம் செய்கிறவர்கள் என்பதை சொல்லுகிற ஒன்றாக அது அமைகிறது. அது எவரையும் நீதிமானாக்காது. நியாயப்பிரமாணம் நீதிமானாக்கிடுமா? நியாயப்பிரமாணம் நீதிமான் ஆக்காது. அது குற்றமுள்ளவர்கள் என்று தீர்ப்பளிக்கிறது. அது ஒருவரையும் நீதிமான் ஆக்காது. ரெஃபரன்ஸ் ரோமர் மூன்றாம் அத்தியாயம் பத்தொன்பது இருபது. நீதியும் வாழ்வையும் அது அருளாது. நீதியையும் வாழ்வையும் அது அருளாது. கலாத்தியர் மூன்று இருபத்தி ஒன்று. பாவம் பெருகுவதற்கு ஏதுவாக இருந்தது. ரோமர் ஐந்து இருபது. கிறிஸ்துவிடம் வழிநடத்தும் ஆசிரியராக அமைந்தது. கிறிஸ்துவிடத்திலே வழிநடத்துகிற ஒரு ஆசிரியராக அது அமைந்தது. கலாத்தியர் மூன்று இருபத்தி நான்கு. ஒன்றையும் அது பூரணப்படுத்தாது. எபிரேயர் ஏழு பத்தொன்பது. இதுதான் நியாயப்பிரமாணம். எல்லாரும் குற்றமுள்ளவர்கள் என்று தீர்ப்பளிக்கிறது. எவரையும் நீதிமானாக்காது. நீதியும் வாழ்வும் அருளாது. பாவம் பெருக ஏதுவாயிருந்தது. கிறிஸ்துவிடத்திலே வழிநடத்துகிற ஒரு ஆசிரியராக மட்டுமே அமைந்திருந்தது. அது ஒன்றையும் பூரணப்படுத்தாது. அப்படியானால் நியாயப்பிரமாணம் யாருக்கு? இந்த கேள்வி நமக்கு இயல்பாகவே தோன்றும். கிறிஸ்துவுக்குள் இருக்கும் யாரும் நியாயப்பிரமாணத்திற்குள் இல்லை. கிளியரா பார்த்துங்க. கிறிஸ்துவுக்குள் இருக்கிற யாரும் எதுக்குள்ளே இல்லை? நியாயப்பிரமாணத்திற்குள் இல்லை. நாம் எதுக்குள்ள இருக்கிறோம்? கிருபைக்குள் இருக்கிறோம். நாம யா எதில் இல்லை? நியாயப்பிரமாணத்திற்குள்ளே இல்லை, நாம் கிருபைக்குள்ளே இருக்கிறோம். ரோமர் எழுதிய நிருபம் ஆறாம் அத்தியாயம் பதினான்காம் வாக்கியம். நியாயப்பிரமாணம் இஸ்ரவேலருக்கு மட்டுமே அருளப்பட்டது. இருபதாம் அத்தியாயத்தின் இரண்டாம் வாக்கியத்திலே நீங்கள் படிப்பீர்கள் என்று சொன்னால் அது அவர்களுக்காக மட்டுமே கொடுக்கப்பட்ட ஒன்று. ஆனால் நியாயப்பிரமாணத்தில் உள்ளவற்றிலே பல காரியங்கள் புதிய ஏற்பாட்டிலே மீண்டும் வலியுறுத்தப்படுகிறது. அதையெல்லாம் நாம் கைக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதை அங்கே நினைப்பூட்டுகிறதை நாம் காணுகின்றோம். அவற்றை நாம் கடைபிடிக்க வேண்டும். மாறாக நாம் நியாயப்பிரமாணத்திற்கு உட்பட்டவர்கள் அல்ல, நாம் கிருபைக்கு உட்பட்டவர்கள். இது கிறிஸ்துவின் வழியாக பெற்றுக்கொள்கிறோம். அது மோசேயின் வழியாக பெற்றுக்கொள்ளப்பட்டது, இது கிறிஸ்துவின் வழியாக பெற்றுக்கொள்ளப்பட்டது. நேற்று நாம ஒரு ஒப்புமையை பார்த்தோம். இன்றைக்கு இன்னொரு ஒப்புமையை நாம் பார்க்கிறோம். மோசே இயேசு என்கிற ஒப்புமையை நம்மால் பார்க்க முடிகிறது. இங்கே நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒரு சில விஷயத்தை நான் சொல்லுகிறேன். மோசேயிடத்திலே கடவுள் நீ இறங்கிச் செல் என்று சொல்கிறார். நீ ஆரோனோடு மீண்டுமாக ஏறி வா என்று சொல்கிறார். நீ இறங்கிச் செல் என்று சொல்கிறார். இப்படி மறுபடியும் மறுபடியுமாக மோசேயிடத்திலே கடவுள் சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த காரியங்களை இயேசு கிறிஸ்துவின் வாழ்வோடு நாம் ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது நிழலாட்டமாய் ஒரு சில காரியங்களை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனு உரு எடுத்தது பரத்திலிருந்து இகத்திற்கு இறங்கி வந்தது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனு உரு எடுத்தது பரத்திலிருந்து இகத்திற்கு இறங்கி வந்தது. அவர் மரித்து இகத்திலிருந்து பாதாளத்திற்கு இறங்கி சென்றது. அவர் மரித்து இகத்திலிருந்து பாதாளத்திற்கு இறங்கி சென்றது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தது பாதாளத்திலிருந்து இகத்திற்கு ஏறி வந்தது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பரமேறியது இகத்திலிருந்து பரத்திற்கு ஏறி சென்றது. எனவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த செயல்பாடுகள் மோசேயினுடைய செயல்பாடுகளோடு ஒரு நிழலாட்டமாய் ஒத்துப்போகிறதை நம்மால் காண முடிகிறது. இது நம்முடைய அனுபவத்திலே பிரதிபலிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். கிறிஸ்துவோடு நம்மை நாம் அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும். சிலுவையிலே அறையப்பட்டு அடக்கம் பண்ணப்பட்டு எழுந்து அவரோடு உட்கார்ந்து, ரோமருக்கு எழுதிய நிருபம் ஆறாம் அத்தியாயம் மூன்று முதல் ஆறு வரை உள்ள வாக்கியங்களிலே கொஞ்சம் அது மட்டும் படிங்க. ரோமர் ஆறு மூணுல இருந்து ஆறு.
கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா?
ம்
மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழும்பப்பட்ட
எழுப்பப்பட்டது போல
நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரண மரணத்திற்குள்ளாகும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம்.
ம்
ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம்.
ம்
நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒழிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோடே கூட சிலுவையில்.
நீங்கள் இதை எந்த அளவுக்கு இப்போ உடனே புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு தெரியாது. நீங்கள் இன்னொரு தடவை போய் இந்த மூன்றாம் வசனத்திலிருந்து ஆறாம் வசனத்தை வரை மறுபடியும் நீங்கள் பார்த்தீர்கள் சொன்னால், இங்கே பவுலடிகளார் ரோமாபுரிக்கு எழுதுகிற பொழுது வலியுறுத்துகிற ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், நீங்கள் கிறிஸ்துவோடு உங்களை அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். எப்படி அந்த மரணம், நம்முடைய மரணம் எதற்கு, எப்படி எதற்காக உயிர்த்தெழுதல், நம்முடைய உயிர்த்தெழுதல் எதற்காக, இவற்றையெல்லாம் மிக தெளிவாக அங்கே பவுலடிகளார் சொல்லுகிறதை நம்மால் காண முடிகிறது. இவ்வித அடையாளப்படுத்துதலினாலேயே அனைத்து ஆன்மீக ஆசீர்வாதங்களும் நமக்கு கிடைக்கின்றது. கிறிஸ்துவோடு நம்மை நாம் இப்படி அடையாளப்படுத்திக் கொள்கிற பொழுது மட்டுமே அனைத்து ஆன்மீக ஆசீர்வாதங்களையும் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். கிறிஸ்து வழியாக இவை எல்லாவற்றையும் நமதாக்கிக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். கடவுள் அன்றைக்கு மோசேயின் வழியாக இஸ்ரேல் மக்களுக்கு கொடுத்ததைப் போல இன்றைக்கு கடவுள் கிறிஸ்துவின் வழியாக இவை எல்லாவற்றையும் நமதாக்கிக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். அதில் முக்கியமானது எது என்று சொன்னால், சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி, சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி. இந்த ஸ்டேட்மெண்ட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கலாம். இது எப்படி இருக்கணும்? சிறைப்பட்டவர்களை அப்போ சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி என்று சொல்கிற பொழுது அது விடுதலையாக்கி என்றுதானே இருக்க வேண்டும் என்று சொன்னால், சிறைப்பட்டவர்கள் என்று சொன்னால் பாவத்தினாலே கைது செய்யப்பட்டவர்கள். இவர்கள் மீண்டுமாக சிறைபிடிக்கப்பட வேண்டும். யாருக்குள்ளாக? கிறிஸ்துவுக்குள்ளாக சிறைபிடிக்கப்பட வேண்டும். ஒருவேளை இந்த சிறையிலிருந்து அவர்கள் விடுவிக்கப்படலாம். அவர்கள் விடுதலையாக்கப்பட்டு எங்கே சிறைபிடிக்கப்படுகிறார்கள்? கிறிஸ்துவுக்குள்ளே. சாத்தான் என்கிற சிறை கைதி கிறிஸ்துவின் பிள்ளையாக மாறுவது இது எதை குறிக்க எதை குறிக்கிறது என்று சொன்னால், சிறைப்பட்டவர்கள் அவர்கள் சிறைப்பட்டவர்களாக இருந்து மீண்டுமாக சிறையாக்கி என்று சொல்கிற பொழுது கிறிஸ்துவின் அன்புக்கு, கிறிஸ்துவின் பிள்ளைகளாக, கடவுளின் பிள்ளைகளாக கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் சிறைப்பட வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, இறங்கிச் செல், ஏறி வா இந்த குரல்களின் நிழலாட்டம் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் இந்த சிலுவை நிழலிலே என்ன செய்தியை சொல்லுகிறது? நீங்களும் நானும் நம்மை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். மோசேயினிடத்திலே நீ இறங்கிச் செல் என்று தீவிரம் காட்டியது எதற்காக என்று சொன்னால், இவர்கள் என்னை விட்டு தொலைவிலே சென்று கொண்டிருக்கிறார்கள், நான் விரும்பாத காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள், அருவருப்பான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள், நீ இறங்கிச் செல் என்று மோசேயினிடத்திலே தீவிரத்தை கடவுள் காட்டுவதற்கு காரணம், இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் இது அருள் காலமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் எவ்வளவு காலம் என்பது நமக்கு தெரியாது. எனவே இந்த தீவிரத்தை கடவுள் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கிறார். வெகு விரைவாக பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள். நீங்கள் உங்களுக்கென்று கிறிஸ்துவின் வழியாக கொடுக்கப்பட்ட நியமங்களை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். கிறிஸ்துவின் வழியாக நமக்கு கொடுக்கப்படுகிற புதிய உடன்படிக்கை, திருவிருந்திலே பங்கேற்கிற பொழுதெல்லாம் அந்த உடன்படிக்கையை நாம் உறுதிப்படுத்திக் கொள்கிறோம். இதில் நீங்கள் தீவிரம் காட்ட வேண்டும். அவர்களின் மாம்சிக சிறையிலிருந்து விடுதலை பெறுவதற்கு அழைப்பு கொடுக்கப்பட்டது. இன்றைக்கு நமக்கு இந்த லெந்து காலத்திலே நாம் நம்முடைய சிந்தனைகள் வழியாக, செயல்களின் வழியாக செய்து கொண்டிருக்கிற பாவங்களிலிருந்து நாம் சிறைப்பட்டு போகாதபடிக்கு மீண்டுமாக கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் சிறைபிடிக்கப்பட வேண்டும் என்று நினைப்பூட்டப்படுகிறது. இறங்கிச் செல் என்கிற வார்த்தை ஒன்று பேதுரு நான்காம் அத்தியாயம் ஒன்று முதல் நான்கு வரை உள்ள வாக்கியங்களிலே தீய நாட்டங்களுக்கு இசையாமல் வாழ்வது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் தீய நாட்டங்களுக்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல, கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறோம். ரோமர் ஆறாம் அத்தியாயம் பதினான்காம் வாக்கியத்திலே இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நியாயப்பிரமாணம் அது கிரியை செய்கிறது, இங்கு கிருபை. அருளின் ஆட்சிக்கு உட்பட்டவர்களாக நாம் இருக்கின்றோம். இனி நாம் பாவத்திற்கு அடிமைகள் அல்ல. ரோமர் ஆறு ஆறு ஏழிலே சொல்லுகிறது, இனி நாம் பாவத்திற்கு அடிமைகள் அல்ல. நான் முடிக்கிறேன். கிறிஸ்துவின் மரணம் பாவத்தின் தண்டனையிலிருந்து நமக்கு விடுதலை கொடுத்தது. கிறிஸ்துவின் மரணம் பாவத்தின் தண்டனையிலிருந்து நமக்கு விடுதலை கொடுத்தது. கடவுள் கொடுக்கிற அருட்கொடை, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து வாழ்கிற நிலை வாழ்வை நாம் பெற்றுக்கொள்கிறோம். ரோமர் ஆறு இருபத்தி மூன்று.
இது கடந்த காலம். கிறிஸ்துவின் மரணம் நம்மை தண்டனையிலிருந்து விடுதலையாக்கியது. இது கடந்த காலம். உயிர்த்தெழுதல் பாவத்தின் வல்லமையிலிருந்து நமக்கு விடுதலை கிடைத்தது. இது நிகழ்காலம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து பதிமூன்று பதினேழு. உயிர்த்தெழல் பாவத்தின் வல்லமையிலிருந்து விடுதலை கொடுத்தது, அது நிகழ்காலம். பரமேறுதல் பாவத்தின் பிரசன்னத்திலிருந்தே நமக்கு விடுதலை கொடுத்தது, அது எதிர்காலம். என கண்மாணவர்களே, இறங்கிச் செல் என்கிற வார்த்தையிலே இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் சொல்லப்படுகிற காரியம் மூன்று காலங்களுக்கு உட்பட்டது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மரணம் தண்டனையிலிருந்து விடுதலை, அது கடந்த காலம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் பாவ வல்லமையிலிருந்து நமக்கு விடுதலை, அது நிகழ்காலம். பரமேறுதல் பாவத்தின் பிரசன்னத்திலிருந்தே நமக்கு விடுதலை, இது எதிர்காலம். அவர் மீண்டும் ஒருமுறை தோன்றுவார், ஆனால் பாவத்தின் பொருட்டு அல்ல, தமக்காக காத்திருப்பவர்களுக்காக மீட்பு அருளும் பொருட்டாக அவர் மீண்டுமாக தோன்றுவார். கடவுளுக்கு இணையானவர் அங்கே இறங்கி வருகிறார். கடவுள் யாரெல்லாம் அதற்கு ஆயத்தப்பட்டிருக்கிறார்களோ அவர்களை உயர்த்த சித்தம் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நீங்களும் நானும் இந்த சிலுவை அடியிலே இறங்கிச் செல் ஏறிவா என்கிற குரலை எப்படி புரிந்து கொள்கிறோம்? கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறதாக நம்முடைய வாழ்க்கை அமைந்திருக்க வேண்டும். பாவ மரணம் தண்டனையிலிருந்து விடுதலை, உயிர் பாவம் மரணம் என்பது பாவ தண்டனையிலிருந்து விடுதலை, உயிர்த்தெழல் பாவ வல்லமையிலிருந்து விடுதலை, பரமேறுதல் பாவ பிரசன்னத்திலிருந்தே விடுதலை. இன்றைக்கு நாம் எதற்கு எந்த காலத்திற்கு உட்பட்டவர்கள் என்று சொன்னால் எதிர்காலத்திற்கு உட்பட்டவர்கள். இனி நம்முடைய வாழ்விலே பாவ பிரசன்னம் என்பதே இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட காலத்திற்கு சொந்தக்காரர்களாக மாற மோசேயின் வழியாக சொல்லப்பட்ட அந்த செய்தியை நம்முடைய செய்தியாக நாம் பெற்றுக்கொள்வோம். கடவுள் தாமே திருவாக்கியங்களை நமக்கென்று ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஜெபிப்போம். மகா பரிசுத்த
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் தூயாவின் ஐக்கியமும் வழிநடத்துதலும் அனைவரோடும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலமும் தங்கியிருப்பதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். Thank you.